இதுல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சரியா? மலையாளம் இல்ல, பேசியது மலையாளம் மாதிரியா தெரியும். மலையாளம் இல்ல, தமிழ். நான் இனி இதுல எழுதி வச்சுட்டேன். தமிழே தமிழே தமிழே. அப்படி பார்த்து எடை போடாதீங்க, சரியா? ஓகே. Kumar, சாப்பிட்டாச்சா? வரேன். ஓகே, போயிட்டு வாங்க செல்வா. ஹாய், ஹலோ, லைவ்ல இருக்காங்க, ஒரு லைக் பண்ணிருங்க. இல்ல இல்ல, என்ன சாப்பிடல. மலையாளம் தான் பொய் சொல்றாங்க, பேசும்போதே தெரியல. நண்பர்களே, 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 தோழர்களே, சகோதர சகோதரிகளே, நான் தமிழே தான், சரியா? செல்லியது ஒண்ணும் கேட்காதீங்க, நான் சொல்லியதை மாத்திரம் கேட்கணும். வேற வேற உங்களை குழப்பி விடும். அப்படி ஒண்ணும் யோசிக்காதீங்க, நான் தான் கரெக்டா சொல்லுவேன். அது யாரப்பா பேசுறது தமிழ்லேன்னு சொல்லியத? நீ பேச, பேசு பாப்போம், அப்ப தெரியும் தமிழா இல்லையான்னு. செல்வா, எல்லாரையும் குழப்பி விடு இருக்குன்னு. ராமலிங்கம், நீங்க தமிழ்ல பேசி டைப் பண்ணி கமெண்ட் போடுங்க, நான் கரெக்டா இப்ப வாசித்து சொல்லுவேன். Hi hi, yes sir, welcome to Kerala. நீங்க கேரளாவா? நான் தமிழ். Okay, bye. Okay tata, போயிட்டு வாங்க. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? ஆமா, ஃபிஷ் எல்லாம் உண்டு உண்டு.
நலமே நலமே நலமே. வாங்க அண்ணே. வில்லேஜ் தமிழ் டிபி அண்ணா, எப்படி இருக்கீங்க? அம்மா நல்லா இருக்கா? சுரேஷ், ஐயோ, ஹாய். கமெண்ட் பார்த்து போடணும் சுரேஷே, சரியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சுப்பி எப்படி இருக்கு? ஏய் தமிழ, ஹலோ தெய்வங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமா, என்ன ஜாதகாரா சந்தோஷமா இருக்கா இல்லையான்னு கேட்க. ராமலிங்கம் அவர்களே, நான் நலமாக உள்ளேன். ஹாப்பியா தான் இருக்கு. விவேக் குமார் வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிடல, சாப்பிடல. ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. Okay, thank you. ஐயோ, அப்படி ஒன்றும் இல்லை. ஆயிரம் தாமரை இங்கே இருக்கு, நம்ம ஒரு தாமரைக்கு போலும் சமம் இல்லை. சரியா?